திருப்பலி முன்னுரை. இயேசுவே வாழ்வு தரும் உணவு என்பதை உணரச் செய்ய இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். கலிலேய கடலோரம் நடந்து சென்ற இயேசுவை அணுகி வந்து அற்புதங்களை பெற்று பெற்றுக்கொள்ள மக்கள் கூட்டம் பெருகியது. இயேசுவிடமிருந்து மட்டுமே வாழ்வும் வளமும் பெற முடியும் என்பதன் முன்னோட்டமே இன்றைய அப்பம் பலுகுதல் நிகழ்ச்சி. உணவு என்பது இறை வார்த்தையையும் இயேசுவின் உடலையும் குறிக்கிறது. வாழ்வு தரும் இறை வார்த்தையை உள்ளத்தில் ஏற்று இயேசுவின் உடலாம் நற்கருணையை உண்ணும் போதெல்லாம் நாம் உயர்ந்து நிற்கின்றோம். வானிலிருந்து வந்த உணவால் நிலை வாழ்வை பெறுகின்றோம். ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கொண்டு மிகப்பெரிய மக்கள் கூட்டத்திற்கு இயேசு உணவளித்தது இவ்வுலக மக்கள் அனைவரையும் நிலைவாழ்வுக்கு அழைத்துச் செல்லும் வலிமை இயேசுவுக்குள் இருந்ததை எடுத்து காட்டுகின்றது. அவர் அப்ப துண்டுகள் வீணாகாமல் சேமித்து உலக மக்களுக்காக இயேசு தன்னையே கையளித்ததை நினைவூட்டுகிறது. பனிரெண்டு கூடைகள் புதிய உடன்படிக்கையின் மக்களாகிய நம்மை நினைவுபடுத்துகிறது. ஆனாலும் மக்கள் கூட்டம் அப்பம் பலுகிய அற்புத நிகழ்வின் முக்கியத்துவத்தை உணரவில்லை. இயேசுவை தங்கள் தேவைகளை நிறைவேற்ற தகுதியான அரசராக்க விரும்புகின்றார்கள். ஆனால் நம் ஆண்டவர் இயேசு இதயங்களை ஆட்சி செய்யும் இறைவன் அல்லவா? இயேசுவின் உடலை உண்டு இறையாட்சியில் இணையும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் இரண்டு அரசர்கள் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. நஞ்சு கலந்த உணவை இறைவாக்கினர் எலிசா நல்ல உணவாக மாற்றியதையும், குறைவான உணவை கொண்டு அதிகமான மக்களுக்கு வயிறார உணவளித்து மீதி வரும்படி செய்ததையும், இறைமகன் இயேசு கிறிஸ்து சிறிதளவு உணவை பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்து மீதியும் எடுத்த அற்புத நிகழ்விற்கு முன்னோடியாக இன்றைய முதல் வாசகம் அமைந்துள்ளதை கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. நாம் வாழும் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை சிறந்த தொலைநோக்குடையதாகவும் குறிக்கோளை அடையத்தக்கதாகவும் இருக்க வேண்டும். நன்மை செய்து பாடுகளை அனுமதிக்கும் போது பொறுமையுடனும் பணிவுடனும் வாழ அழைக்கின்றார். மனத்தாழ்மையுடன் கருத்து வேறுபாடுகளை களைந்து ஒருவருக்கொருவர் அமைதியுடனும் இயேசுவின் அன்பில் சகோதர உணர்வுடனும் இணைந்து வாழும் வரம் வேண்டி இன்றைய இரண்டாம் வாசகத்தை கவனமுடன் கேட்போம்.
மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. அதிசயங்கள் செய்யும் எம் அன்பு இறைவா, திருச்சபையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர் மற்றும் பொதுநிலையினர் இறைவார்த்தையை உண்டு இயேசுவின் உடலாகிய நற்கண நற்கருணையில் பலனடைந்து வல்ல செயல்கள் மூலம் இறையாட்சியை மண்ணில் மலரச் செய்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. அற்புதங்களை செய்யும் எம் அன்பு இறைவா, நாட்டை ஆளும் தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் சிறந்த தொலைநோக்குடன் அமைதியின் பாதையில் நாட்டு மக்களை வழிநடத்திடும் ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. அப்பங்களை பலுகச் செய்த எம் அன்பு இறைவா, இறைமக்களாகிய நாங்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட திறமைகளையும் தாலந்துகளையும் பகிர்ந்து வாழ்ந்து அதை பிறருக்காக பெருகச் செய்து இயேசுவின் உண்மை சீடர்களாக வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. வானிலிருந்து இறங்கி வந்த உணவே எம் அன்பு இறைவா, இளைஞர்களும் இளம் பெண்களும் தாங்கள் மேற்கொள்ளும் சிறு சிறு நன்மைத்தனங்கள் வழியாக பெரிய மாற்றத்தையும் உயர்நிலையையும் கண்டுகொள்ளும் ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. தரணி மீட்க தன்னையே உணவாக தந்த எம் அன்பு இறைவா, அனுதினமும் இறை வார்த்தையை வாசித்து ஆன்மாவில் ஆனந்தம் பெறவும் நற்கருணையை பெற்றுக்கொள்வதன் மூலம் மறு உலக வாழ்விற்கு தகுதியுள்ளவர்களாகவும் மாறிடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.